அன்னையின் பேரருள் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கட்டும். இப்போ நான் உட்காந்து உங்கள்கிட்ட நான் பேசக்கூடிய இடம் ஆதிபீடம். ஆதி என்றால் அந்தமற்றது, முதன்மையானது. இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றியது தான் ஆதின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்திலே ஆதியில் உருவான இடம் இது. நாகபராசக்தி அம்மன் புற்றுருவமாக இந்த இடத்துல காட்சி தந்து பாம்பாய் விளையாடி புளிய மரத்தடியிலே கனகாமர காட்டிலே கோயில் கொண்டு வேண்டுவர்களுக்கெல்லாம் வேண்டு வரத்தை அள்ளி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மன் வாழக்கூடிய இடம். அம்மாவை யார் ஒருவர் இந்த சன்னிதானத்தில் வந்து முழுமையான பக்தியோட முழுமையான நம்பிக்கையோட கையெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தையும் அம்மாவுடைய அருள்வாக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. லட்சக்கணக்கான கோயில்கள் உண்டு, ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் உண்டு. நாகபராசக்தி அம்மனுக்கு ஆயிரம் ஆயிரம் இடங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான கோயில்கள் உண்டு. ஆனால் இங்கு அம்மா அரசாட்சி புரிய இடம், உலகத்துக்கெல்லாம் மகாராணி. அந்த உலகத்தை எல்லாம் படைத்து உயிர்கள் அனைத்தையும் நேசித்து நல்ல உயிர்களுக்கெல்லாம் உயிர்குணம் கொடுத்த அற்புதமான இடம். தேவி தாட்சாயினி அம்மனுடைய ஒட்டியானம் விழுந்த ஊர் இந்த ஊர். அதனால் உலகமெல்லாம் உணவளித்து ஒட்டியானி எனும் பேரெடுத்த அற்புதமான திருக்கோவில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மனுடைய ஆதிபீடம். இந்த ஆதிபீடத்துக்கு யார் யாரெல்லாம் அன்னையை நாடி வருகிறீர்களோ அருள்வாக்குக்கு மட்டும் அல்லாமல் அம்மாவுடைய ஏழ்வு தலம் இது. இந்த ஏழ்வு தலத்திலே ஒரு தடவையாவது வந்து உங்களுடைய குறைகளை நினைத்து தாயிடம் பிரார்த்தனை செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த இடத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் முழுமையான நம்பிக்கையுடன் வருபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். இரு மனது இரு சிந்தனை, நான் நாலு நட வந்தேன் அஞ்சு நட வந்தேன் அப்படின்னு வாரத்தை எண்ணிட்டு வர்றது, முழுமையான பக்தி இல்லாமல் நடக்குமாங்கிற அவசந்தேகத்தோடு வர்றது, இது எதுவுமே அன்னைக்கு பிரியமானது கிடையாது. அம்மாவை நாடணும், அம்மாவிட்ட வந்துட்டு முழுமையான நம்பிக்கை வேணும். அம்மா எனக்கு நடக்காது அப்படிங்கிறத விட அம்மா எனக்கு நடத்தி தருவா, அம்மாவால் முடியாதுங்கிறத விட அம்மாவால் முடிச்சு தருவா. இறந்த உயிர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிர் அன்னையின் அருளால் இன்னைக்கு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அன்னையின் அருளால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த பூமியில தவழ்ந்து கொண்டு இருக்கிறது. செத்து எத்தனையோ குணமான மனிதர்கள் இன்னைக்கு அம்மாவுடைய அருளால் உயிர் பெற்று வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அம்மாவுடைய அருளால் எத்தனையோ சட்ட சிக்கல்கள் இடப்பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கு. அம்மாவுடைய அருளால் எத்தனையோ பேருக்கு குழந்தை பேர் கிடைச்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. அம்மாவுடைய அருளால் எத்தனையோ மனநிலை பாதிக்கப்பட்ட பக்தர்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, எத்தனையோ பேய் பிடித்தவர்கள் நல்லா இருக்கிறாங்க. இப்படி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களை அம்மா வந்து வளர்த்து விட்டு நன்மை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அம்மாவை நாடி வர வரதான், ஒரு வாட்டி வந்தோம் என்னால் அடுத்த வாட்டி வர முடியலை சுவாமி அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுடைய உடல்லையும் மனசுலையும் ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் துன்பங்கள், ஆயிரம் இன்னல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆயிரம் இன்னல்களையும் அன்னையுடைய அருள்வாக்கு தான் சரி செஞ்சு தரும். மழை போல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை அன்னையுடைய அருள் தான் உங்களுக்கு அமைச்சு தரும். யார் ஒருவர் வந்து முழுமையான பக்தியோடு அன்னையை வந்து சரணடைகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எந்த துன்பமும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் மேலும் மேலும் முயற்சி, வெற்றி, நல்லது, வெற்றி இது மட்டுமே அமையறதுக்கான வாய்ப்பை அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் தராங்க. நாகபராசக்தி அம்மனை வாழ்க்கையில் கும்பிட்றவங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் வேணும், நம்பிக்கை வேணும், அதுக்கு மேற்கொண்டு எல்லாம் அவளே என்ற சரணாகதி பக்கம் வேணும்.
தெ- யார் ஒருத்தவங்கள்ட்ட தெய்வ நம்பிக்கையும் தெய்வ அனுகிரகம் இருக்குதோ அவங்க வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிப்பாங்க. அம்மாவுடைய சக்தி பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அம்மாவுக்கு சக்தி ஏறும் இறங்கும் குறையும் கூடும், ஒரு காலமும் அது கிடையாது. எரியிற சூரியனிலிருந்து எத்தனை விதமான வெளிச்சங்கள் வந்து கொண்டே இருந்தாலும் சூரியனுடைய சக்தி ஒரு பொழுதும் குறைந்து விடாது. ஏன்னா சூரியன் சூரியனாகத்தான் இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல அன்னை எத்தனாயிரம் கோடி கணக்கான வருடங்களானாலும் அவளுடைய சக்தி ஒரு பொழுதும் குறையாது. அவளை நாடி வரக்கூடிய பக்தர்களின் துன்பங்களை தீர்த்து கொண்டே இருப்பாள். அவள் சொல்லும் அருள்வாக்குக்கு அவள் சொல்லக்கூடிய அந்த அருள்வாக்கை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அவள் சொல்கிற வாக்கை கடைபிடிக்காமல் அவகிட்ட வந்துட்டு எனக்கு இது சரியாக இருக்குது சரியாக இல்லைன்னு நீங்களாக முடிவு எடுத்துக்கிட்டு அதை நிறுத்திக்கிற பட்சம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லாமே தடையாக தான் இருக்கும். அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது முழுமையாக மூணு வெள்ளிக்கிழமை வரணும்னா அந்த மூணு வெள்ளிக்கிழமையும் தடையில்லாமல் பக்தர்கள் வந்து அம்மாவுடைய அனுகிரகத்தை பெற்றால் மட்டும்தான் அம்மாவுடைய அருளை பெற முடியும். அம்மாவுடைய அருளை பெறணும் அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் உண்டு. ஏன்னா உலகத்தெல்லாம் ஜெக ஜனனி, இந்த உலகத்தையே படைத்த ஜெக ஜனனி, இந்த உலகத்தையெல்லாம் வழிகாட்டக்கூடிய நாகபராசக்தி, நான்கு வேதமும் பஞ்சபூதமும் அவளுடைய அனுகிரகத்தால், சப்த கிரக சப்த கன்னியர்களும் சப் நவகிரகங்களும் அவளுடைய அருள் ஆசீர்வாதத்தால், அவள் கண் ஓசையால் நம்மளுடைய விதி மாறும். அப்படிப்பட்ட அந்த தாயுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அம்மாவுடைய அருள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி தான் அருள் பீடத்திலிருந்து வெப்ப உருவமாக இருக்கக்கூடிய அந்த தாயுடைய பக்கத்திலிருந்து நான் உங்களுக்கு இந்த வாக்கு நான் பே பேசுகிறேன். இந்த வாக்கை சொல்கிறேங்கிறத விட என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அருள் வாக்குன்னே இதை எடுத்துங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அம்மாவை நாடி வாங்க. நாகபராசக்தி அம்மனுடைய அருள் எப்பொழுதுமே உங்களை வழிகாட்டும். அம்மாவால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலையும் மன நிம்மதியும் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் மூச்சு விடுவது நமக்கெல்லாம் எவ்வளோ கடினம்தான், ஆனால் எல்லாருமே விட்டு தான் ஆகிறோம். அதை எப்படி நம்ம ஒரு பழக்கமாக வச்சுக்கிறோமோ அதுபோல் இறை நம்பிக்கை என்பது ஏதோ ஒரு இறைவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அதனால் இறை நம்பிக்கை, இறையருள், இறை சக்தி நம்மளை எப்பொழுதுமே உந்துகோலாக இருக்கும். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கும் அன்னையே தெய்வம். இங்கே எந்த மதத்தில் இருந்தாங்களோ அன்னைதான் தெய்வம். எல்லாம் எங்கும் எதிலும் அவளே. உலகமே அவள்தான், உலகத்தில் உயிரும் அவள்தான், உணர்வும் அவள்தான். அவளின்றி ஓரணவும் அசையாது உலகு. ஓம் சக்தி, ஓம் நாகபராசக்தி.